வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். <laughs> பயந்து ஓடுவாங்க. ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னைக்கு லீவு, நாளைக்கு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. அடுத்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டால் சனி ஞாயிறு லீவு. ஸோ நேற்று வந்து கிளாம்பாக்கத்தில் ஏகப்பட்ட கூட்டமாக சென்னையில் எல்லாம் லைனாக கிட்டத்தட்ட லைனாக லீவ் வருதுல 4-5 நாள் எல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, பத்திரமா போங்க, பத்திரமா வாங்க.
1 2 3.
நான் வரேன் ஃபஸ்ட்டு, நான் ஃபஸ்ட்டு வரேன். யார் ஸ்பீடாக போகிற பாருங்க. கோயில் தான் போனாலும் புண்ணியம் செய்தாலும் என்னுடைய பாவம் தீருமா இந்த உலகில் மண்ணிலே மண்ணிலே. சரி போய் வணக்கம் சொல்லு, தண்ணி ஊற்றி வந்துடும் உனக்கு. உன் முகத்தை பார்க்கிறேன் கல்லிலே ஈரமான. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து போகி பாரடாய் கை வீட்டில். ஒரு வணக்கம் வணக்கம் சொல்ல எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாங்க அவங்க.
வணக்கம். அப்பா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நாளைக்கு அப்பா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நாய் நீக்கு இட்லி காப்பி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பூந்தி பொட்டேட்டோ பூரி பொட்டேட்டோ பூரி பொட்டோ பொட்டோ பொட்டேட்டோ பூரி பரோட்டா ஆப்பிள் மாப்பழம் மாப்பழம் கொத்தமல்லி வெண்டைக்காய் அவக்காய் பின் முட்டை முட்டை தோசை முட்டை தோசை வடை பாயசம் உப்புண்டா மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் கோகாய் பொட்டேட்டோ போட்டு பொட்டேட்டோ தக்காளி பூ தக்காளி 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 அவக்காய் வடை மப்பளம் சோடக்காய் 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 மப்பளம் உப்புண்டா உப்புண்டா அவாக்காய் மப்பளம் அந்தாச்சி பழம் தக்காளி பூ தக்காளி உப்புண்டா உப்புண்டா மாங்காய் தேங்காய் தேங்காய் சாப்பாடு மாங்காய் சாப்பாடு தக்காளி சாப்பாடு தக்காளி பூ காளிப்பூ அவாக்காய் தக்காளி.
முருகா முருகா. அப்பா முடிச்சிட்டாங்களா? ஆக்சுவலாக சூரிக்கு வந்து ஸ்பீச் தெரப்பி. நான் பேசுனா பேச மாட்டான், இந்த மாதிரி கேமரா வச்சா பேச ஆரம்பிச்சிடுவான். ஏன்னா அது கொஞ்சம் வசதி. கோச்சிக்காதீங்க, நீங்கள் வேணால் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் வீடியோனா ஒரு 5 நிமிஷம் 2-3 நிமிஷம் பேசுவான். அவன் ஸ்பீச் தெரப்பி சும்மா பேசினா பேச மாட்டான். இந்த மாதிரி வச்சா எல்லாம் சொல்லி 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 நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். இல்லாட்டி மேலே தான் பார்த்துட்டு இருப்பான், மேலே தான் டிவி இருக்குது. அதே மாதிரி வந்து நல்ல பையன், நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்பான். நைட்டு வந்து தூங்குடான்னா நைட்டு 1 மணி வரைக்கும் தூங்க மாட்டான், அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பான். நான் கேமரா பார்த்துட்டு சூரி தூங்குடானாலும் தூங்க மாட்டான், என்னை திட்டுவான். ரொம்ப ரொம்ப நல்ல பையன், சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டான், ரொம்ப நல்ல பையன். பாத்ரூம் சீக்கிரம் கொண்டாலும் போக மாட்டான், ரொம்ப நல்ல பையன். கரண்டில் கை வைக்காதன்னா வைப்பான், ரொம்ப நல்ல பையன்.
செல்லு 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 செக்கு
செல்லு கொல்ல கொல்ல செல்லு கொல்ல கொல்லன்னு சொன்னால் கேட்க மாட்டான்.
ನನ್ನ ಮಾತು ನನ್ನ ಬಾತುವೈ
நான் செல்லு ரேடியோ வாங்கி தரேன்டா, தேவையில்லாமல் கரண்டை கை வைக்காத, சார்ஜ் மட்டும் போடுறா, அது மட்டும் தான் சொல்லியிருக்கேன்.
ನನ್ನ ಬಾತುವೈ
எனக்கு என்ன பயம்னா சூரிக்கு வந்து
டன் ஒன்று
சரி 1 1
கடை எவ்வ
டேட் என்ன 1 சொல்லு.
பாபா சொல்ல கண்டை எவ்வ
இவனுக்கு கரண்ட் எஃப்எம் தான் வேணுமா?
காலி கடை காலி.
இன்றைக்கி லீவு. உனக்கு செல்லு, அதாவது பெரிய எவரெடி செல்லு இருக்குங்க, அது போட்டு ஒரு ரேடியோ இருக்குது. ஏன்னா அது கையில் வச்சுருந்தா பரவாயில்ல, என்ன பயமாக இருக்குங்க, கையெல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு உதறுது எனக்கு. எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? என்கிட்ட ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் படுற கஷ்டம் இருக்குது.
இந்த கதி பாபா இந்த.
நீங்கள் இவன் கடிச்சது போகாமல் நீங்களும் ஐயா ஐயோ.
இந்த கதி பள்ளிக்கு.
கச்சி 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 உடம்பெல்லாம் வாங்க.
வா வாங்க கதி.
இவன் கடிச்சது போதும், நீங்களும் வந்து கடிங்க கையை. இங்கே பாருங்க எப்படி கச்சிருக்கான். என்ன பண்ணுறது?
டாட்டா ஊச்சி சூட்ரி சூட் சூட்ரி.
நாய் கச்சா ரேபிஸ் வரும், சூரி கச்சா என்ன வரும்?
சூட்ரு கதி. டாட்டா ஊச்சி.
நாய் கடிச்சா ஊசி போடுவோம். இங்கே பாருங்க, நான் இப்போ கடிச்சது இங்கே பாருங்க.
டாட்டா டாட்டா போக.
ஒரு வாட்டி அழுத்தி கச்சிரும், தெரியுதுங்களா? ஒரு வாட்டி அழுத்தி கச்சிரும், ரத்தமும் வந்துடும்.
டாட்டா போக.
இவன் கச்சாலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை.
சூடுற கதி டாட்டா போக. டாட்டா போக.
ஓகே சரி, பாத்ரூம் போ சூரி. அந்த கன்னடா சேனல் நான் கொடுத்த இன்டர்வியூ இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. Good comment போடுறவங்களாலும் ரொம்ப ரொம்ப thanks. Bad comment போனது அதோட ரொம்ப thanks. கழுவி கழுவி ஊற்றுறாங்க நம்மளை. இவர் வந்து தம்பியை பார்த்துக்கிறாராம், ஊரில் யாருமே பார்த்துக்கிறது இல்லை, இவர் தான் பார்த்துக்கிறதா சொல்லி கன்னடா சேனலில் இன்டர்வியூ எடுத்துருக்காங்கன்ட்டு அது மாதிரிலாம் திட்டிருக்காங்க. ஊரில் யாரும் பார்த்துக்கிறது இல்லை, இவர் பி முத்திரம் வருவார், இவர் மாதிரி யாரும் வர்றதில்லை.
ஐயா.
இவர் வந்து மோஷன் போகலன்னா சூரி இப்போ சில நேரம் வந்து மோஷன் வராது. மோஷன் வராத நான் என்ன பண்ணுவேன்?
வெடல்.
விரல் எங்கே விடுவேன்? அது விரல் விட்டு க்ளீன் பண்ணுவேன். ஏண்டா இதெல்லாமடா சொல்லணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன். அது நம்ம திட்டுறாங்க இந்த கன்னடா சேனலில் திட்டுறவங்க நான் சொல்கிறேன்.
பாப்பா கிம்பாடுறாங்க.
அதுலேயும் ஒருத்தர் கமெண்ட் போட்டுருந்தேன்.
அப்பெல்லாம் அவனா.
அதெல்லாம் ஒன்று கமெண்ட்டு அதில் வந்து நான் ஒருத்தன் கேட்டிருக்கான் என்னன்ட்டா, இவர் பெரிய மயிறு, இவன் ஒரு சுயநலவாதி, ஒரு பைத்தியக்காரன் என்னென்னோ போய் திட்டிருக்காங்க. என்ன திட்டுறதால நான் ஒன்றும் அழிஞ்சு போட போகிறது கிடையாது. திட்டம் டைப் பண்ணுறானே அவன் இருக்கிற இடமே இல்லாமல் போயிடுவான். நான் தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிப்பேன். அதானே சத்தியம். யார் நம்மளை அதிகம் திட்டுறாங்களோ நம்ம வளரோன்னு அர்த்தம். கழுவி கழுவி ஊற்றுறாங்க என்ன பாருங்கள். என்னன்னா இவன் ஒரு சுயநலவாதி, இவன் ஒரு சேடிஸ்ட்டு, பொண்டாட்டி மதிக்கவும் மாட்டான். நான் என் பொண்டாட்டியை மதிக்க மாட்டேனா? என் பொண்டாட்டி தெய்வமாக பார்க்குறேன். இவனை 30 வருஷமாக அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னா என் பொண்ணை தெய்வமாக தானே பார்க்கணும். பொண்டாட்டியை மதிக்க தெரியாது, பொண்டாட்டிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தந்தது கிடையாது, பொண்டாட்டியை சினிமா கொண்டு போக கிடையாது, இன்னமும் திட்டிருக்காங்க. என் பொண்டாட்டியை எப்படி பார்த்தோன்னு எனக்கு தெரியும். உங்கள் பொண்டாட்டியோ இல்லாட்டி உங்கள் கூட பிறந்தோ நீங்கள் பார்த்துங்க. அந்த அவ்வளோ திட்டுறாங்க இல்லையா?
என்ன கல்ல.
அதில் ஒரு பிரதர் கேட்டிருந்தார், டேய் புறம்போக்கு அவர் என்ன திட்டுற, அவர் செய்கிற வேலையை ஒரு நாள் நீ செஞ்சு போட்டா சொல்லிட்டு அவனை திட்டிருக்காங்க. அதுக்கு அவன் வந்து ஸ்மைலிங் சிம்பிள் தந்திருக்கான். நான் உண்மையாக கேட்குறேன், அம்மா அப்பா பார்த்துக்கிறது ரைட்டு ஓகே, கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ இந்த மாதிரி நடக்காமல் இருந்தால் நீங்கள் பார்த்துப்பீங்களா? இல்லாட்டி மோஷன் போகலன்னா விரல விட்டு மோஷன் எடுப்பீங்களா?
நானும் காதி நானும் நகினி.
நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், காரி காரி என் மேலே துப்புங்க, நான் ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆனால் பேட் கமெண்ட்டும் பயங்கரமாக பண்ணுறாங்க. அதான் நீங்கள் பண்ண பண்ண நான் வளர்ந்து தான் இருக்கேன், நான் ஒன்றும் அழிஞ்சு போக போகிறதில்ல. ஆனால் பேட் கமெண்ட் பண்ணுறவங்க அங்கேயே தான் இருப்பாங்க.
என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சொல்வதெல்லாம் உண்மை எபிசோட் 1061. என்னது இது? எங்கள் ஃபேமிலி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் அப்பா, எங்கள் அப்பா, நான், சூரி, எங்கள் ஃபேமிலி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேக்ஸிமம் எல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஜீ தமிழில் ஒரு 10 லட்சம் பேர்கிட்ட பார்த்து, 10 லட்சமோ 6 லட்சமோ தெரியல, பார்த்துருக்காங்க.
நேட்டுக்கா.
ஆமாம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சி 2015இல் வந்த ப்ரோக்ராம் இது.
நெல்லுக. நல்ல திகல்ல.
ஆ?
நல்ல திகல்ல நெட்டுக்கா.
ஆ, சூர்யா எப்படி கூட்டு போனாங்க தெரியுமா? ஜீ தமிழ்லேருந்து வந்து சூர்யா டிக்கி டிக் அந்த பின்னாடி சீட்டை மடக்கிட்டா ஸ்பேஸ் கிடைக்கும், அந்த இடத்துல உட்கார வச்சு போனாங்க.
திகல்ல. நெட்டுக்கா.
நீட்டு கார் கூட்டு போனாங்கல்ல?
ஆ.
அங்கே போய் பேச ஞாபகம் இருக்கா?
நெட்டுக்கா.
அது என்ன ப்ரோக்ராம்?
ஜீ தமிழ்.
ஜீ தமிழில் என்னது? சொல்வதெல்லாம் ஆ?
சொன்னுமை. சொன்னுமை.
சொல்லு உண்மை. அங்கே சொல்லு உண்மையே, பேசுறது தான் பொய். கூட பிறந்தவங்க இன்னும் வேணால் பாருங்கள், பார்க்காதவங்க. எபிசோட் 1061. ஃபஸ்ட்டு யாரோ வந்து பேசுவாங்க, அது கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அப்பா சூரியெல்லாம் வரும். நிறைய பேர் நேற்றும் கேட்டிருந்தாங்க, புதுசாக அதை மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் அவன் போய் பேட் கமெண்ட் போட்டிருக்கான் என்னான்ட்டு. அப்படி பண்ண ஒரு நாள் அவர் யாரோ ஒரு பிரதர் சொன்ன மாதிரி ஒரு நாள் வந்து இவன் கூட இருந்து பாருங்கள் பி முத்திரத்தில், அப்போ தான் தெரியும்.
பாபா மோடபோனா.
ம்.
கோனுக்கு போ மோடனா.
ரொம்ப
எட்ரு போ மோடபோனா.
அது வேற.
கோனுக்கு வேற.
டிவி போட அதுவா? அது நாடகம். நாடகத்தில் எங்கள் அப்பா மாதிரி ஒருத்தர் வந்தார். நான் சொன்ன அப்பா மாதிரி இருக்கானா, அது அப்பா கிடையாது, வேற யாரோ, நம்ம அப்பா இறந்துட்டாருன்னு சொல்கிறோம்.
வேற.
வேற வேற. ஆமாம், சரி, ஓகே.
மருமகள்.
மருமகள்.
என்ன கப்பல வேற அப்பா.
சரி சரி, ஓகே ஓகே. அம்மாடி முருகா முருகா. சரி, ஓகே, பாய் சொல்லு. ஆயுத பூஜை எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி ஆயுத பூஜை.
ஹாப்பி ஆயுத பூஜை.
ஆயுத பூச்சி இல்லை, பூஜை.
ஆயுத பூஜை.
ஆ, எல்லாம் சாமி கும்பிடுங்க. பாய் பாய்.
சாமி பாய் பாய். வாங்க வேண்டும். அயடோட்டு.
நீ ஆஃப் பண்ணு. ஆடாத, கையை ஆடாத. கரெக்டாக. ஆ.